அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்ம பழைய பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள் தொடர்ந்து போட்டுகிட்டே வரோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய கூஜாக்கள் போட்டிருக்கோம். இந்த கூஜா எல்லாமே பார்த்திங்கன்னா பண்டைய காலங்களில் ரயிலில் வந்து நம்ம நீண்ட தூரம் பயணம் செய்யும்போது தண்ணீர் மற்றும் பால்லாம் கிடைக்காது. அதனால் அதில் எடுத்துகிட்டு போவாங்க. அதனாலேயே அதனுடைய பேர் வந்து ரயில் கூஜா அப்படின்னு வந்துச்சுங்க. இது வந்து ஒரு அருமையான சட்டி. இது வந்து எதனால் அந்த சட்டி நான் போட்டிருக்கேன் அப்படின்னா, இது இப்போ உள்ளது கிடையாது. இது ஐசிசியில் பண்ண ஒரு சட்டி கிடையாது. ரொம்பவே பழைய சட்டி. பார்த்தாலே தெரியும் இதில் ஈயெல்லாம் போய் எப்படி இருக்குன்னு. அப்போ இது பழைய சட்டி. ஸோ இது கனமாக இருக்கும். எதுக்கு நம்ம வந்து பித்தளை பாத்திரம் வந்து நம்ம பழசு வாங்குகிறோம், ஏன் புதுசு வாங்கக்கூடாதா அப்படின்னா இதுதான் காரணம். இது கனமாக இருக்குது, புதுசு வந்து கனம் இருக்காது. அதனால் நீங்கள் எந்த வீடியோ இப்போ என்கிட்ட இல்லை யார்கிட்ட வீடியோ போட்டாலும் அது கனமாக இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு வாங்குங்க. என்கிட்டயே நீங்கள் வாங்கினா கூட அது லேசாக இருக்கான்னு கேட்டுக்கோங்க. ஏன்னா லேசாக இருக்கிறத வாங்கி நமக்கு வந்து அது பயன்படாது. அது வந்து ஸ்டோரேஜுக்கு தான் பயன்படும், குக் பண்ணுறதுக்கு பயன்படாது. அதே மாதிரி பழைய பித்தளை இந்த மாதிரி தான் இருக்கும், பளிச்சுன்னு இருக்காது. பளிச்சுன்னு மஞ்சள் கலராக இருந்ததுன்னா அது புதுசு வந்து அவங்க பழசுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அது ஒரு அவேர்னஸ்க்காக உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இது பார்த்திங்கன்னா இது நல்லா வெயிட்டாக இருக்கும். ஒரு 2 லிட்டர் இல்லைன்னா ஒரு 3 லிட்ரு வந்து இது பிடிக்கும். இது வந்து ஒரு அருமையான கும்பா, வெண்கல கும்பா. இது ஒரு சின்ன மூடி. இது ஒரு வெண்கல, இது ஒரு சின்ன சொம்பு. நல்ல ஒரு 1 லிட்டர் தண்ணி பிடிக்கும். இது வந்து ஆப்பிள் சொம்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆப்பிள் சொம்பு தான் அது. கனமாக இருக்கும் நல்லா. இந்த வாளி பாட்டம் பார்த்திங்கன்னா நல்லா கனமாக இருக்கும். உள்ளுக்குள்ளே வந்து டின் வந்து ஃபேராக இருக்குது. கெப்பாசிட்டி ஒரு 1 லிட்டர் கெப்பாசிட்டி, நார்மல் தூக்கு தான் அது. அடுத்தது இது வந்து காய்கறி வைக்கக்கூடிய வெஜிடபிள் கொத்து. இது எதுக்கு யூஸ் பண்ணுவோம்? ஒன்றில் உருளைக்கிழங்கு, ஒன்றில் பொரியல், ஒன்றில் கூட்டு, ஒன்று மசியல், அந்த மாதிரி வைப்போம். நம்ம வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் வருதுன்னா ஃபங்க்ஷன் டயத்தில் நம்ம இதை வந்து யூஸ் பண்ணுவோம். டைனிங் டேபிள் வச்சு சர்வ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். ஹோட்டல்ஸில் பார்த்திங்கன்னா இதில் வச்சுருப்பாங்க சில்வரில். ஆனால் பழைய காலத்தில் வந்து ஹோட்டல்லேயே வந்து இது தான் வச்சுருப்பாங்க. ரேர் தான், இது கொஞ்சம் கிடைக்காது. அதே மாதிரி இது லாஸ்ட் வீடியோவில் போட்ட சேம் அதே பீஸ் தான் திரும்பவும் போடுறேன். இது பாருங்கள், ஒரு வாளி. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொட்டுக்க வைக்கிறதுக்கு ஒரு கிண்ணம் இருக்கும். பெரும்பாலும் இந்த வாளி எங்கே பார்த்தாலும் கிடைக்கும். ஆனால் அது உள்ளுக்குள்ளே இருக்கிற கிண்ணத்தோடு கிடைக்காது. இந்த வாளி கிடைக்கும். ஆனால் அந்த கிண்ணம் தான் நமக்கு இதில் உள்ள ஒரு பெனிஃபிட்டு. ஸோ இது யாருக்காவது கலெக்ஷன் பண்ணி வாங்கி வைக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து என்னென்னா சின்ன ஒரு மூடி. இது வந்து கொலுவில் வைக்கிறதுக்கு உள்ளது. ஒரு மினியேச்சர், இது பெருசு கிடையாது, மினியேச்சரு கொலுவில் வைக்கிறதுக்காக உள்ளது.
நட்கட்டர் 2 இருக்குது. அருமையான ஒரு முறம். இங்கே பாருங்கள், நல்ல டிசைன் ஒர்க்காக இருக்கும், வெயிட்டாக இருக்கும். இப்போ கிடைக்கிற மாதிரி மெலிசாக அப்படிலாம் இருக்காது, நல்லாவே வெயிட்டாக இருக்கும். இந்த சாஸ்திரமாக முறத்தில் அந்த தேங்காய் அந்த மாதிரி வச்சு படைக்கிறவங்க சில பேர் இருப்பாங்க பொங்கல் அன்னைக்கு. ஸோ அவங்களுக்குமே இது வந்து பயனுள்ளதாக இருக்கும். நல்லா இருக்குது. முறம்லாம் வீட்டில் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் தான். அதுவும் பித்தளையில் இருந்தால் ரொம்பவே மங்களம். இது பாருங்கள், அருமையான ஒரு டப்பி. இதுக்குள்ளே 2 கிண்ணங்கள் இருக்கும். இது வந்து வெத்தலை டப்பாவாக பயன்படுத்தியிருக்காங்க. இது தனியாக நம்ம கழட்டி வச்சுக்கலாம். கழட்டி காமிக்கிறேன் பாருங்கள். 2 கிண்ணங்கள் இருக்கு இல்லையா, அந்த கிண்ணங்கள் ரெண்டும் இருக்கும். அந்த 2 கிண்ணமே ஒன்றுக்குள்ளே ஒன்று போடுற மாதிரி இருக்கும். ஒரு மூடியாட்டம் ஒரு செட்டான அமைப்பாக இருக்கும். அதை நம்ம இதில் போட்டுட்டு இந்த பாக்ஸ் எடுத்து நம்ம இப்படி மூடிடுவோம். ஸோ இதெல்லாம் கிடைக்காத ஒரு பொருள், ஒரு ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். அடுத்தது 7 முக விளக்கு பாருங்களேன். எல்லாம் லாக் டைப்பு எவ்வளோ அழகாக இருக்குது. நகா சொர்க்கோடு இருக்கும். கலசம் கலசமாக இருக்கிறதுனால இதோட பேர் வந்து கலச விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட அமைப்பு பார்த்திங்கன்னா கலசத்தை அடுக்கி வச்ச மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இது வந்து கலச விளக்குன்னு சொல்லுவாங்க. முழுக்க வெண்கலத்தால் பண்ணக்கூடியது. விளக்கு பெரும்பாலும் வெண்கலத்தில் தான் வரும். உருக்கி தான் ஊற்றுவாங்க. ஏன்னா இந்த மாதிரி தகட்டில் விளக்கு நம்மளால் பண்ண முடியாது. உருக்கி ஊற்றி விளக்கு பண்ணுறதுனால அது வந்து வார்ப்பு வெண்கலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வெண்கலத்தில் தான் வந்து விளக்கு வரும். அதாவது வார்ப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வார்ப்பில் தான் அந்த விளக்கு வரும். அடுத்து ஒரு நெய் ஜாடி. இது வந்து முறியில் செஞ்சுருக்காங்க. முறிங்கிறது வேறு, முறி சில பேர் பார்த்திங்கன்னா முறி வெண்கலம்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அது முறி தான் அதோட பேர், ஒரிஜினல் பேர். இல்லை நம்ம நெய் ஊற்றி வச்சா அது பச்சை பிடிக்காது. என்ன காரணம்னா அந்த மெட்டீரியலோட தன்மை அந்த மாதிரி வெள்ளியம் வந்து நிறையா சேர்த்துருப்பாங்க அதில். ஸோ அந்த மெட்டீரியலோட கண்டென்ட் அந்த மாதிரி இருக்கிறதுனால நமக்கு பச்சை பிடிக்காது, வேறு ஒன்றும் இல்லை. இதே அதே மாதிரி மெட்டீரியல் தான், அந்த bronze material தான். ஃபுல்லாக புளி போட்டு நம்ம பண்ண முடியும். இதை ஒரு க்யூட்டாக சின்னதாக இருக்கும். இதோட கெப்பாசிட்டி ஒரு 1 லிட்டர் இருக்கும், அவ்வளோதான். ஒரு பால் காய்ச்சறதுக்கு இந்த மாதிரி இதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்க முடியும் கைப்பிடியோடு இருக்கிறனால. தேங்காய் பாருங்கள், இது வந்து எதுக்கு பயன்படும்னா நம்ம கும்பம் மாதிரி வைக்கலாம், மேலே இந்த சொம்பில் இப்படி வைக்கலாம். ரெண்டாவது நலுங்கு வைப்பாங்க சில பேர் வீட்டில், தேங்காய் உருட்டி விளாடுவாங்க. ஸோ இப்படி விளையாடும் போது அந்த நலுங்கு அந்த ஃபங்க்ஷனுக்கு அந்த தேங்காய் வைக்காமல் இந்த பித்தளை தேங்காயை உருட்டி விளையாடுவாங்க. அந்த பாலடையை போட்டு எடுப்பாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க இல்லையா திருமண நிகழ்ச்சியில், அதுக்கு இது யூஸ் ஆகும்.
குட்டி புளியோதரை வாளி. இது வந்து மாடல் வந்து புளியோதரை வந்து சுவாமிக்கு வந்து பிரசாதம் பண்ணுறதுக்கான வாளி. அதிலே சின்னது இது. கோயிலுக்கு, பிள்ளையார் கோயிலுக்கு சங்கட சதுர்த்தி அந்த மாதிரி யாராவது போய் கொழுக்கட்டை அந்த மாதிரி ஏதாவது டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவீங்க, இல்லை நான் பிரசாதம் கோயிலுக்கு கொடுப்பேன் அப்படின்னா ட்ரெடிஷ்னலாக இதை எடுத்துகிட்டு போய் நம்ம பிரசாதம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். சுவாமிக்கு படைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். டெய்லியும் கோயிலுக்கு போய் ஒரு வேளை பூஜை பண்ணுறவங்களுக்கு இது பயன்படும். மற்றபடி வீட்லேயும் தொங்க விடுறதுக்கும் இது பயன்படும். இது வந்து ஒரு வெத்தலை பெட்டி. வீட்டில் வயசானவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பயன்படும். மற்றபடி இதோட பயன் எதுவும் இல்லை. வேணால் டேப்லெட்ஸ் போட்டு வச்சுக்கலாம், உள்ள ஒரு சோப் பீஸாக வச்சுக்கலாம். இது வந்து சின்னூண்டு ஒரு கூஜா பாருங்கள், நெய் ஊற்றி வச்சுக்கலாம். கோயிலுக்கு ஏதாவது எண்ணெய் போட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பிரான்ஸ் தான் இது. சின்ன பீஸ் தான், ஆனால் கொஞ்சம் ப்ரைஸ் அதிக விலை வரும். ஏன்னா சின்ன ப்ரைஸுக்கு தான், பீஸுக்கு தான் இப்போ டிமாண்ட் அதிகமாக இருக்குது, கிடைக்க மாட்டேங்குது. அடுத்தது இந்த மாதிரி கூஜா இது. இதுக்குள்ளே ஒரு டம்ளர், யூனிக்கான டம்ளர் இருக்கும். கூஜாவை ஃபுல்லாக பாருங்கள், நல்ல ஒரு ஆப்பிள் மாடலில் இருக்கும். உள்ளுக்குள்ளே ஒரு டம்ளர் இருக்கும், அதை காமிக்கிறேன். இதுதான் அது அந்த டம்ளர், உள்ளே இருக்கிற டம்ளர் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டம்ளரே நல்லா ஒருத்து உங்களுக்கு. ஸோ அந்த கூஜாக்குள்ளே அந்த டம்ளர் இருக்குது. அடுத்தது வேறு மாதிரியான கூஜா. இதுதான் அந்த வெண்கலத்துடைய அந்த மெட்டீரியலோட தன்மை. என்ன காரணத்தினால இப்படி இசைக்குது அப்படின்னா, அந்த வெள்ளியம் வந்து அதிகமாக இருக்குது இல்லையா, ஸோ அதனால தான் தட்டும் போது அந்த அதிர்வலைகள் அதிகமாக இருக்குது. அந்த பொருளுக்கு அதிர்வலைகள் அதிகமாக இருக்கிறத வச்சு தான் அந்த பொருளோட தரத்தை நம்மளால் நிர்ணயிக்க முடியும். இங்கே பாருங்கள், இது ஒரு யூனிக் டைப்பு ஒரு கூஜா. அதே மாதிரி இது பாருங்களேன், ஃப்ளாஸ்க்கு மாடலில் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஹார்லிக்ஸ் பாட்டில் வரும் இல்லையா, பழைய ஹார்லிக்ஸ் பாட்டிலு, அந்த மாடலில் இது வரும். இது பழைய ஹார்லிக்ஸ் பாட்டில் மாடல் கூஜா. எல்லா கூஜாவுமே பார்த்தீங்கன்னா பிராண்ட்ஸில் தான் இருக்கும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா நார்மல் கூஜா. நார்மல் கூஜாலே 1.8 kg இருக்குது இது வெயிட்டு. உள்ளுக்குள்ளே லைட்டாக டின் கோட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்டோரேஜுக்கு யூஸ் ஆகும். அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேரளாவில் ஏற்றக்கூடிய அந்த விளக்கு. நம்ம சைடும், நம்ம ஊர் சைடும் பெரும்பாலும் இதை வந்து பயன்படுத்தியிருக்காங்கங்க. தஞ்சாவூர் சைடும் இதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இது வந்து ஒத்த தீபம் மாதிரி சாமிக்கு திரி போட்டு ஏற்றுறது. இதில் எண்ணெயை ஊற்றி வச்சுக்கிட்டு இதில் இருக்கக்கூடிய ஸ்பூன் மூலியமாக எடுத்து போட்டு சுவாமிக்கு நம்ம காமிக்கக்கூடிய அந்த விளக்கு தான் அது.
அடுத்தது இது வந்து நான் சொன்னேன் இல்லையா லாஸ்ட் டைம், வெத்தலை தட்டாகவும் பயன்படுத்தியிருக்காங்க, விளக்கு வைக்கிறதுக்கும் பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம மாடை விளக்கு ஏற்றுறதுக்கு, வெள்ளை விளக்கு ஏற்றுறதுக்கு இதில் விளக்கு வச்சு அழகாக நம்மளால் ஏற்ற முடியும். நல்ல அருமையான வெயிட்டான பீஸு. ஒரு சின்ன முறி கரண்டி. இது வந்து copper கிளி சொம்பு. தண்ணி வச்சு குடிக்கலாம், பூஜைக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த கிளி படம் போட்டு கருவு பண்ணிருக்கக்கூடிய பியூர் copper சொம்பு. கழுவுனீங்கன்னா நல்லா copper colour பளிச்சுன்னு தெரியும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு அழகான இட்லி பானை. கீழே வந்து கொப்பரை மாடலில் இருக்கும். ரொம்ப க்யூட்டான சின்ன பீஸுங்க. இருக்கிறதுலே ரொம்ப ரேரஸ்ட்டு பீஸ் தான் அது. சின்னோன்று அழகாக இருக்கும். 3 3 ஒரு 6 இட்லி தான் ஊற்றலாம் அதில். நல்லாயிருக்கும். உள்ளுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா இதே மாதிரி மூடி உங்களுக்கு இருக்கும். 6 இட்லி, மேலே 3 இட்லி, கீழே 3 இட்லி, 6 இட்லி ஊற்றலாம். பானை பார்த்திங்கன்னா கொப்பரை வடிவத்தில் இருக்கும். நல்லா அழகாக இருக்கும் கொப்பரை வடிவத்தில். ஸோ நல்ல பொருட்கள் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நல்ல பொருட்களாக ரொம்ப நாள் நான் சேர்த்து வச்சுருந்து ஒன்று ஒன்றா உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இந்த பொருட்கள் நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.